கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி மேலாண்மை துறை முதுகலை சார்பாக ஹை கிரசன்டோ நிகழ்வு நடைபெற்றது. டிஜிட்டல் பொருளாதாரத்தில் அதிகாரமளித்தல் எனும் தலைப்பில் நடைபெற்ற இதில் மேலாண்மை துறை சார்ந்த நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. முன்னதாக இதற்கான துவக்க விழா இந்துஸ்தான் கல்வி குழுமங்களின் செயலர் சரஸ்வதி கண்ணையன் தலைமையில் நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் பொன்னுசாமி அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு விருந்தினராக அமெரிக்க நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி அருண்குமார் பொன்னுசாமி கலந்து கொண்டு கருத்தரங்கை துவக்கி வைத்தார். இதில் முன்னணி நிறுவனங்களின் நிர்வாகிகள் ரவீந்திரன், செல்வகுமார், மோகன் ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடையே உரையாடினர். அப்போது மாறிவரும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் இளம் தொழில் முனைவோர் சந்திக்கும் சவால்கள் குறித்தும் அதனை எதிர்கொள்வது குறித்தும் பேசினர். குறிப்பாக தற்போது உலகளவில் டிஜிட்டல் பொருளாதார மாற்றத்தில் அனைத்து துறைகளிலும் உள்ள மாற்றங்கள் குறித்து விரிவாக பேசினர். நிகழ்ச்சியில் மேலாண்மை துறை தலைவர் சுதாகர் உட்பட மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இருக்கும். Other than that, இந்த ரோபோட் இது என்னன்னு சொன்னாக்கா அப்பா அம்மா ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க, வேலையில இருக்கிறாங்க.
Commerce, IB, MSc IT, whichever discipline you are, you have an idea, you want to really work on it for 12 months with us, please contact Prabhakar and give. Why Prabhakar? The person who is also the ED coordinator of the college, so and we will support you. Right? It's an initiative which has
3935276.
Desk to have your lunch with your lunch token. Requested to be back by 1:45 p.m.
So they created this robot, Pepper. Pepper என்னாச்சுன்னா, they created Pepper, they put in the market. அப்புறம் ஒரு அது ரோபோட்டிக் மாதிரி பேசிச்சுன்னா அவன் தூங்கிடுவான். So you need a bit of emotion. Expression மாறுது. So the robot is learning emotion. So think about this. இப்போ வந்து ரோபோட்டிக்கா உள்ள மஷின் இமோஷனை லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கு, சிங்குலாரிட்டி லெவலுக்கு வந்துகிட்டு இருக்கு. Intelligence is going to be better than you. இதெல்லாம் வரும்போது ஒரு கட்டத்தில் what will happen is the robot which is taking care of you. இதெல்லாம் புதிய விஷயம் கிடையாது. ஸோ கவர்மெண்ட் என்ன பண்ணுது? இவ்வளவும் நடக்கும்போது கவர்மெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுதா? சரி, ரோபோட்லாம் வந்துகிட்டு இருக்க, நம்ம ஏதாவது செய்வோம் அப்படின்னு நிறைய கவர்மெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணுது. எக்ஸாம்பிள், இது Australian example. We are creating the pitch for it. So if you look at Aussie government, 15 billion funds ஒதுக்கி இருக்கிறாங்க.
So இதை பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சுவல் கிடையாது, இது is an artist impression. This is nano spider which can be dangerous, which can also be helpful. நேனோன்னு சொல்லும்போது உங்க முடியை விட இந்த ரோபோட் வந்து is Russian. ரஷ்யாவில் என்ன பண்ணாங்கன்னாக்கா, ஸ்பேஸ்க்கு போகும்போது வந்து I want astronaut, astronaut வந்து ஸ்பேஸ்க்கு போகணும், அவனே பார்ப்போம், let me measure all the behavior, அதோட ஃபீச்சர்ஸ் இதெல்லாம், அதுக்கப்புறம் அனுப்புவோம். So they created a robot called Vyommitra. So we look at Vyommitra.
Vyommitra can mimic human activity, monitor module parameters, issue alerts, and execute life support operations. The humanoid mission launch is scheduled in the third quarter of 2024. Meanwhile, in the run-up to the launch of Gaganyaan, ISRO successfully